ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிறது ஏலக்காய் எப்படி அதாவது தயாரிக்கிறாங்க, அந்த தோட்டத்துக்கு போக போகிறோம், அதை எப்படி வந்து பிரிக்கிறாங்கன்றதை பார்க்க போகிறோம். அப்புறம் குரங்கு சேட்டையும் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது இவங்க தான் என்னோடய ரிலேட்டிவ் மாமா. அவங்க அவங்க கடை வச்சுருக்காங்க. ஸோ Kumuly க்கு நம்ம இன்றைக்கி போய் பார்க்க போகிறோம். ஏலக்காய் எப்படி பயிரிடுறாங்க, எப்படி வந்து பதப்படுத்தி வியாபாரம் பண்ணுறாங்க, என்னென்ன ரேட்டில் விற்கிறாங்க, எது எது விலை கூடன்றதை பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறதா ஏலக்காய். வாங்க உள்ளுக்குள்ளே போகலாம்.
கண்டெய்னர் இலவசம்.
இப்போ நாங்கள் மதுரையிலேருந்து தேனி வழியாக Kumuly க்கு போயிட்டுருக்கோம். ரொம்ப நல்லா இருந்தது சைட் சீனரிலாம். அவங்க வீட்டுக்கிட்ட போயிட்டோம். ஸோ வீட்டில் அவங்க இருந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம Kumuly க்கு போய் அங்கே இருக்க எஸ்டேட், ஏலக்காய் எஸ்டேட்டை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நீங்கள் எங்களோட. Kumuly யில் இருக்க ஏலக்காய் எஸ்டேட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் பார்க்குறது அதுதான். வாங்க நம்ம ஏலக்காய் எப்படி எடுக்கிறாங்க, தயாரிக்கிறாங்கன்ற இடத்துக்கு போகலாம். ஃபேக்ட்ரிக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து தோட்டம், பின்னாடி ஏலக்காய் தோட்டத்தையும் பார்ப்போம். குறுமிளகு தான் அங்கே தொங்குது, அதையும் கிட்டக்க போய் பார்க்கலாம் வாங்க. இந்த காயை பறிச்சுட்டு வந்திருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக பறித்து வச்சுருக்காங்க காயெல்லாம்.
மாமியார்
ம்
உள்ள எரிக்கிறாங்க.
ம் இது வந்து என்ன கங்கு போட்டு எரிக்கிறது,
ஆ கரண்ட் இல்லை, கரண்ட் இது இது விறகு போட்டு சூடாக்குறது.
இது சூடாகும் போது அங்கே ஒரு ஃபேன் இருக்குங்க.
சூடாக்குறது.
ஃபேனு
இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. எப்பா ஆ இப்போ சொல்ல ஆரம்பிங்க.
இந்த பைப்பு போகுது பார்த்தீங்களா,
ஃபர்ஸ்ட்ல இருந்து.
இதில் உள்ள ஒரு பைப் மாதிரி இருக்கு, கொலா பைப் மாதிரி ஃபேன் இருக்குது.
உள்ள ஃபே
ஃபேனு ஓட ஓட ஹீட்டு மட்டும் உள்ளே வலிச்சுட்டு உள்ளே போகும். உள்ளே போகும்போது அது நம்ம உள்ள காய் பாட்டு வெயிலில் காயிற மாதிரி காய்ச்சிட்டே இருக்கும்.
ஆ காஞ்சிக்கிட்டே இருக்கும் அந்த காய்.
ஆமாம், அதை எடுத்து
அது காஞ்சோன்னா அப்புறம் அது ஏலக்காவாக மாறிடும்.
சரி, இது இது முடிஞ்சா அப்படியே வாங்க.
ஆ ஆ ஸோ இது உள்ளுக்குள்ளே அந்த கனலில் தான் காய்.
இதில் டைரெக்டாக டைரெக்டாக நெருப்பு போகாதுங்க.
டனல் இல்லாமல் டனல்லாம் வராது. உள்ள
அந்த அனல்
ஆ
பைப்பு பை உள்ள வந்து பைப்பு சூடாகி
தான், அந்த ஹீட்டு மட்டும் தான் உள்ளே போகும் ஃபேனு.
ஆ
அந்த பைப்புலேருந்து வர்ற ஹீட்டு தான் அந்த காயில் போய் படும்.
ஆ
அப்போ அந்த காயில் இருக்க ஈரம் வந்து ஆவியாகும்.
நம்ம மேடம்
ம்
நம்ம இட்லி சாப்பாடு இட்லி சாப்பாத்திரம் சார் எப்படி வெள்ளம் தண்ணி வச்சுட்டு தண்ணி ஹீட்டில் இட்லி வேகுது, அது போல தான்
அந்த ஆவி வந்து அந்த
அது போல தான் இது
அது போல தான் அது ஹீட்டாக போகுது, அவ்வளோதாங்க.
அந்த குழாயில் உள்ள அந்த இதெல்லாம் இந்த அதுக்கு ஒரு குழாய் இருக்கும்.
ஹீட்டு. ம்
அந்த குழாய் வெளியே அந்த ஆவியெல்லாம் வெளியே போயிடும்.
ம்
ஏன்னா அந்த ஆவி குளிர்ந்து ஏலக்காய் விழுந்துச்சுன்னா கலர் போயிடும்.
இதான் பாருங்க, அந்த கூடுதல் வர்றது இது வெளியே வந்துடும்.
ஆ ஆ,
வெளியே
ஹீட்டு ஓவராக உள்ள நிற்கக்கூடாது.
குறிப்பிட்ட ஹீட்டு தான், இல்லைன்னா அந்த ஏலக்காய் இல்லைன்னா காய் வெந்து போயிடும்.
குறிப்பிட்ட நேரத்தில் ஒவ்வொரு நேரத்துக்கு ஒரு ஹீட் வைப்பாங்க. இங்கே வேற கூட்டமும் குறைக்கவும் செஞ்சுக்கிடுவாங்க.
செஞ்சுக்குவாங்க. ஆ,
சரி வாங்க. கேட்டாமா
ஏலக்காய் அரிசி.
இந்த ஜென்ரேட்டர் ஓடுதா?
ஆ
இந்த ஹீட்டை மட்டும் உள்ள தள்ளி கொடுக்கும். இந்த ஏலக்காய் போட்டுட்டாங்க பாருங்க. லைட் அடிச்சு பாருங்க.
லைட் லைட்
ஸ்மெல் வரல, காய காய தான் நல்ல ஸ்மெல் அரோமா வருது.
சாரி, ரெக்கார்ட் ஆகலை இது வரைக்கும்.
சரி போடுங்க போடுங்க
இது வரைக்கும் ரெக்கார்ட் ஆகலை, கவனிக்கல. நான் ரெக்கார்ட் ஆயிடுச்சு.
சரி, ஆன் பண்ணுங்க, ஆன் பண்ணு. It's okay.
இப்போதான்
இந்த காஞ்ச காய் இருக்குல்ல,
ஆன் பண்ணுங்க, ஆன் பண்ணிட்டு சொல்லுங்க.
அதையும் பார்க்கணும்.
இது ஏலக்காய் காஞ்சது, அதை போட்டிருக்காங்க.
காஞ்சது.
உள்ள அள்ளி பாருங்க. ரெண்டு கை பிடி, ரெண்டு கை பிடிமா.
வா, இவ்வளோ ஸ்மெல்லா இருக்கு.
ஏலக்காய்.
ஸ்மெல் அதிகமா இருக்கு.
அதில் ரெக்கார்ட் ஆகலை, ரெக்கார்ட் ப்ரெஸ் பண்ணல.
என்ன பண்ணீங்க? சரி, ஒன் மோர் டைம்.
இன்னொரு வாட்டி கூட திறக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
நான்
இன்னொரு வாட்டி ஓப்பன் பண்ணி காட்டு.
எனக்கு என் ஃபோனில் பிடிச்சி பழக்கம் ஆயிடுச்சா.
சரி சரி.
எனக்கு
பச்சை காய் இது. இந்த பச்சை காயை தான் இப்போ அதில் போட்டு இப்போ பாருங்க ஏலக்காய மாறுது.
ஆஃப்
டார்ச் லைட்டு கிட்ட
இது ஆஃப் பர்சன்ட் ஆயிடுச்சு.
பாதி இதாயிடுச்சு.
உள்ள உள்ள
இப்போ நம்ம முத பார்த்தோம்ல, அந்த அங்கேருந்து வருது அந்த சூட்டுல அந்த ஏலக்காய் காயெல்லாம் வந்து காஞ்சு வீட்டில் இது ஏலக்காயா மாறுது. ஸோ காயா இருக்கும்போது வாசனை இல்லை, ஏலக்காயா மாறினோன்னா வாசனை வரும்.
இருபத்தி ரெண்டு மணி நேரம்
இருபத்தி ரெண்டு
இருபத்தி ரெண்டு மணி நேரம். ஐநூறு கிலோ போட்டால் நூறு கிலோ.
ஐநூறு கிலோ காய்க்குன்னா இருபத்தி ரெண்டு மணி நேரம் ஆகும். காய் குறவா போட்டோம்னா அதுக்கு முன்னாடி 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 இறங்கும்.
ஆ, ஐநூறு கிலோ போட்டால் நூறு கிலோ கிடைக்குது. ஆ ஆ
இது டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுமா? அது ஐம்பது ஐம்பது இருக்குமா?
ஐம்பது டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணணும். ஸோ அந்த நீங்கள் போட்ட அந்த நெருப்புலேருந்து வருது ஹீட்டு.
ஓகே.
ஆ, இதை காமி.
அதான் இவ்வளோ இவ்வளோ வரைக்கும் போட்டது வந்து இறங்கி இறங்கி இறங்கி
ஒயிட் கலருக்கு வந்து போட்டது
அது வரைக்கும் போட்டது வந்து காய்ச்சி காய்ச்சி கீழே இறங்கி இருக்கு.
முக்கால் அடி கீழே இறங்கிடுச்சு.
ஆ ஓகே.
இதில் விளைஞ்ச காயாக இருக்கணுமா? விளைஞ்ச காயாக தான் அவங்களுக்கு வந்து லாபம் கொடுக்கும். ஐநூறு கிலோ போட்டோம்னா நூறு கிலோ கிடைக்குமா? இப்போ விளையாத காய்னா எண்பது கிலோ தான்.
காய் இல்லாமல் இருந்தா வேற ஆள்
ஸோ நமக்கு வீட்டுக்கு வர வேலை ஏலக்காய் வந்து இவ்வளோ ப்ராசஸில் இருக்குது.
இது வந்து காய காஞ்ச உடனே அள்ளி போட்டு நல்லா மிஷின் உருளமா.
இது வந்து அவ்வளோ வந்து வாசனையே இல்லை அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷு காய். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்குது. அந்த ஹீட் பட்டு பட்டு காஞ்சி காஞ்சி. இந்த பாருங்க, நான் உங்களுக்கு ஃப்ரெஷ் ஏலக்காயும் காமிக்கிறேன். இந்த பாருங்க, இந்த பாருங்க, இதோட ஸ்மெல் வந்து அரோமா அவ்வளோ அருமையாக இருக்குது. ம்
இது number one quality.
Number one quality, number one quality.
இதாம்மா அந்த ஏலக்காய் காஞ்சோட உள்ள அள்ளி போட்டு
ஆ
பாலிஷ் பண்ணுறது, பாலிஷ்
நாலு சுத்து சுத்துறா.
சைடுல சின்ன சின்னதா காம்பு மாதிரி இருக்குல்ல,
பாலிஷ் பண்ணிக்கிற மாதிரி.
பாலிஷ் பண்ணுற மாதிரி.
காம்பு மாதிரி இருக்கிறதெல்லாம் விழுந்துரும்.
கை ஹேண்டு கை சுத்தா.
இதை வந்து அந்த ஏலக்காய் ஆடு எடுத்த பின்னாடி ஆ
ஏலக்காய் ஏதோ அள்ளி போட்டு இந்த இந்த இருக்குல்ல வருதுல்ல, இதில் இடையில வலை கொடுத்துருப்பாங்க.
ஆ
லைட் அங்கே உள்ள
என்ன ஒரு ஃபோன் லைட்டு காமிக்கிறேன், டார்ச் லைட்டு.
லைட்டுமா
ம் காணானா ஏலக்காவை என்ன மாமா
ஏலக்காய் இருக்காதும்மா, ஏலக்காய் காயஞ்ச அப்புறம் தான் போட முடியும்.
போட்டுட்டு
இந்த இதெல்லாம் தேய்ச்ச காய்,
இதை போட்டு காய போடுவேன்.
ஆ தேய்ச்ச காய்
தேய்ச்ச காய் இதில் போட்டு
எடுத்துட்டாங்க. ஓ
இந்த அந்த வலை இருக்கு பார்த்தீங்களா,
ஆ
ஆ
இந்த வலையில் போய் டச் பண்ண ஏலக்காய். இந்த பாருங்க, இந்த வலை இருக்கா, இந்த
ஆ ஆமாம்,
வலையிலையும் அந்த அடியிலையும் போய் டச் பண்ணும்போது
வலையில் காய் வந்து விழுகிற போது அது வலையில் வந்து அந்த பூ மட்டும் விழுகும், காய்க்கு டேமேஜ் இல்லாமல் பூ மட்டும் விழுந்த பிறகு எல்லாம் பூ விழுந்துருச்சுன்னா எடுத்து ஒரு இத்தனை சுற்றுன்னு கணக்கு இருக்குது.
பூ மாத்திரம் கீழே விழுந்துரும். ஆ எடு ஆ
எலக்ட்ரிக்கலில் இருக்கிறதும் இருக்குது. இது வந்து அவங்க கையில் சுற்றுறாங்க. இந்த கையில் கைப்பிடி இருக்குல்ல,
ஆ ஆ கைப்படி. ஆ
இதெல்லாம் அந்த பூ விழுந்து இருக்கு, முயல்களில் பூ விழுந்துடும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ம் முனையில இருக்க பூ.
பார்த்தீங்கன்னா
ம்
இந்த மிஷினை மோட்டர் போட்டால் சுற்றும்.
சுத்தி அந்த
ட்ரையரு.
சுற்றி இல்லை, சுவிட்சு போட்டால் போதும்.
காம்பெல்லாம் எடுத்து
கரண்ட்டு மோட்டர்
சுவிட்ச் போட்டால் போதும், அவ்வளோ சுற்றி.
சுத்திரும். ஆ
கையிலெல்லாம் சுற்றுறதுக்கு ரொம்ப லேட்டாகும். இதுனா கட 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 கடன்னு அஞ்சு ஒரு ரெண்டு நிமிஷம் சுற்றினா போதும்.
ரொம்ப லேட் ஆகும். கட கட கடன்னு சுத்திரும். ரெண்டு நிமிஷம்,
ஒரு பத்து கிலோ போட முடியும்.
பத்து கிலோ.
கொஞ்சம் ஏலத்தோட ரெண்டு செடி மட்டும் பார்த்து
இப்போ நம்ம ஏலக்காய் தோட்டத்துக்கு போகிறோம், செடிக்கு போகிறோம்.
ரெடி.
கீழே இறங்கி போகிறோம்.
பார்த்து பாயில் இருக்கு.
ஆ ஸோ இதுக்கு சீதோஷ்ண நிலையா வெதர் கிளைமேட் கூலிங்காக இருக்கணுமா. ஸோ அப்போ தான் அந்த செடி வந்து வளர்கிறதுக்கு நல்லா ஏலக்காய் நல்லா பெருசாக வளர்கிறதுக்கு நல்லா இருக்குமா.
கொஞ்சம் பக்கத்தில் கூட்டு போங்க, ரொம்ப லாங்காக போகாதீங்க.
இல்லை இல்லை, அவ்வளோதாங்க அவ்வளோதாங்க.
இது இதெல்லாம் ஏலக்காய் செடி தாங்க. இது ஃபுல்லாக பாருங்கள், மரத்தில் தொங்குது பாருங்கள்.
மேலே இருக்கு பாரு, கருப்பு மிளகு, குறுமிளகு இருக்கு பாரு, தொங்குது பாரு.
அதான் குறுமிளகு தொங்குது.
இந்த
இதை பாருங்கள்,
இதோ இருக்கு, இதோ இருக்கு,
நான் கிட்டக்க போய் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆமா, பக்கத்து சொல்லி தரலாம்.
இது குறுமிளகு.
இதோ இருக்கு ஏலக்காய்.
ஆ, ஏலக்காய் இந்த இருக்கு. ஏலக்காய் இருக்குங்க.
இது வந்து நல்ல நல்ல செடி இல்லையாப்பா?
ஓ, ஏலக்காய் இருக்கு.
நான் இது வந்துட்டு இருக்குது.
இதை அடுப்பாமா, கீழே இறங்குங்க.
ஆ ஆ
இருங்க, கிட்டக்க போய் பார்ப்போம்.
இப்போதான் காய் எடுத்துச்சு.
என் காலை ஊண்டணுங்க நீங்கள்.
நான் உண்டு, நீ பார்த்து.
ஆ
இது கொடி, மிளகு கொடி படத்துக்கு பார்த்தீங்களா?
ஆமாம், எடுத்து
ஆ
மிளகு வந்து வச்சா அந்த ஒரு வருஷத்துல நாற்பது அட்டை ஆயிரும்.
ஆ நாற்பது தட்டையாக இருந்து ஒன்று வச்சோம்னா ஒரு வருஷத்தில் நாற்பது
ரெண்டு வருஷத்துல நூ
ரெண்டு வருஷத்துல எண்பது அட்டை, அறுபது அட்டை, அறுபது டு எண்பது வந்துடும்.
எண்பது தட்டையாக வந்துடும். அதுவாகவே விட்டுடும். வாழைத்தண்டு மாதிரி.
ஆ வாழைத்தண்டு ஒன்று ரெண்டு தான்.
இல்லை வாழைத்தண்டக்காரர் இது
வாழை.
வாழை வாழைத்தண்டு ஒன்று ரெண்டு
ஃபாஸ்ட்டு.
ஆ,
தானே அடிக்கும்.
ஒன்று ரெண்டு தான். இது நூ அறுபது அடிக்கணும்ல, இதே மாதிரி அறுபது வந்துடும்.
இது இது வாழையை விட ஃபாஸ்ட். இது
ஃபாஸ்ட்டு
அறுபது அட்டை வந்துடும் ஒன்று வச்சா.
வாழைங்கும் போது ஒரு
ஒன்று வச்சா.
அதுக்கு பேர் தான் இதுக்கு ஒற்றை சிம்பன்னு சொல்லுவாங்க.
பத்து அஞ்சு தான் வருங்க, கூட்டம் இல்லாமல்.
ம்,
இது வந்து நிறைய அடிக்கும்.
இது ஒரு சிம்புன்னு சொல்லுவாங்க, ஒற்றை சிம்பன்.
சிம்பு, ஒற்றை சிம்பு இதுக்கு பேர். ஆ
இது பேர் நல்லாணி.
ம்,
காய்க்கு பேர், செடிக்கு பேர் நல்லாணி செடி.
நல்லாண்ட செடி,
தைக்கு பேர் ஒற்றை சிம்பன்னு சொல்லுவாங்க.
ஒற்றை சிம்பு.
ஒரு சி சிம்பனை ஒரு சிம்புனா ஒரு த ஒரு தட்டைன்னு அர்த்தம்
ஆ ம். ஸோ இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இது வந்து வா வாழை மரத்தை விட இது ஃபாஸ்ட்டு.
மலையாளத்தில் ஒற்றை சிம்பன்.
ஃபாஸ்ட்டு.
ஒன்றுக்கு நாற்பது வருது ஒன்று வச்சா
ம்
ஒரு வருஷத்தில், ரெண்டு வருஷத்தில் அறுபது எழுபது வந்துடும்.
ஒரு வருஷத்தில். ம்
சிலப்போ நம்ம நல்லா வேலை பார்த்தா நூறு கூட வரும்.
ம் இது வே வேலைப்பாடு இப்போ கொஞ்சம் குறவாகி போச்சு.
ம்
இதெல்லாம் பழைய செடி, புது செடி இல்லை.
ம்
இதெல்லாம் பதினஞ்சு வருஷம் செடி.
ம்.
பாஞ்சு வருஷம் ஆமாப்பா கூடுதலாக.
அஞ்சு வருஷம் கூடுதல் இருக்கும். என்னன்னு தெரியுங்களா, எல்லா செடியும் வருஷம் வருஷம் இது மாதிரி வருஷத்துக்கு அஞ்சு செடி பத்து செடி ரீப்ளேன் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது போன வருஷம் போட்டது.
இது ஃபுல்லாக ஏலக்காய் தோட்டம் பாருங்க. தரையில் தான் வருது ஏலக்காய்.
இது Kumuly தான் இருக்குங்களா?
நான் Kumuly யில் ஏலக்காய் இருக்கேன்.
மேலே வந்து செடி பாருங்க.
அவருக்கு கடைக்கு பக்கத்தில். அவருக்கு நமக்கு நாற்பது வருஷம் பழக்கம்.
லைக் இந்த மஞ்சள் கிழங்கு.
ஏன் தோட்டத்துக்கு கூட்டு போய் நானே பார்க்க மாட்டான். இருக்கிற எடுமா, இது மிளகு இருக்கிற எடுங்க.
ம் ஆ, இந்த மிளகு செடி, மிளகு தோரம் தொங்கிட்டு இருக்குது, பச்சை மிளகு.
ஆமாம், அதோட எடுங்க.
ஸோ இது இதுலேயே கருப்பாயிருமா இல்லை நீங்கள் இதுக்கு
இல்லை இல்லை,
இதுலேயே கருப்பாகாது.
ப்ராசஸா
செடி க பறித்து காய வைக்கணும்.
காய வைக்கணும் ப்ராசஸ்?
வெயிலில் போட்டால் போதும். மூணு வெயில்.
எவ்வளோ எவ்வளோ உயரத்துக்கு படர்ந்து போயிருக்கு. டே அப்பா.
இது சும்மா வெயிலுக்கு ஒருக்கா அப்படி
இது ரோட்டுக்கு வெயிலுக்கு மரம் ஏற்றி
ஓ, இது காஃபி செடியா?
வச்சுருக்காங்க. தூக்குங்க. சரி, ஒத்தையில கூட எடுங்களேன்.
மிளகு செடி.
இப்படி நேரம் ஸ்ட்ரைட், ஹாரிசாண்டல் எடுக்க வேணாம்.
இது இது இதுக்கு அது
ஆ, அப்படி எடுங்க.
ஆ
லைட்டாக அதை எக்ஸ்ட்ரா அந்த இலையை வந்து கொஞ்சம் பெருசு பண்ணிக்கோங்க.
ம்.
வர வர போவோம்.
ஸோ ஒரு ஏக்கர் ஏலக்காய் எவ்வளோ ஆகுன்றீங்க?
எண்பது லட்ச ரூபா,
எண்பது லட்ச ரூபா.
எண்பது லட்ச ரூபா.
அறுபது டு எண்பது.
அறுபது டு எண்பது
அறுபது டு
ஏல
ஏரியா பொறுத்து.
சிக்ஸ்டி டு எண்பது ஏரியா பொறுத்து.
ஏலத்தோட ஏரியா, ஏலத்தோட்டத்தில் உள்ள வசதி, செடி எல்லாத்துக்கும் பொறுத்து தான் விலை.
ஆமாம், சிக்ஸ்டிக்கும் கிடைக்கும், சிக்ஸ்டியும் கிடைக்கும்.
யாருக்காவது ஏலக்காய் தோட்டம் வேணும்னாலும் அறுபதுக்கும் கிடைக்குது, ஏரியா பொறுத்து.
அது ஏரியா பொறுத்து.
ஆ சொல்லுங்கள் மாமா.
இது வந்து தரம் பிரிக்கிறதுனா அதில் வந்து த்ரிப்ஸுக்கு த்ரிப்ஸுன்னு சொல்லி அந்த ஃபங்கஸ் காய் இருக்கும்.
ம் ம் ம்
அதை க்ளீன் பண்ணி அதை க்ளீன் பண்ணிட்டா அது கிரேடு சல்லடை போட்ட காய் இல்லை சல்லடைலாம் அங்கே இருக்குல்ல லாஸ்ட்டில், அதை வேணுங்கிற சல்லடை நம்ம போட்டுக்கலாம்.
ம் ஆமாம். ஆ ம்
அதை போட்டு சல்லடை போட்ட பிறகு தான் க்ளீனிங் பண்ணுவோம்.
இதில் நீங்கள் எத்தனை மூணு இப்போ இருபது கிரேடு பிரிப்பீங்க?
இருபது கிரேடு இருக்கு. நம்ம போடுறது நான் அஞ்சு கிரேடு போடுவோம்.
அஞ்சு கிரேடு போடுறீங்க. ஸோ அந்த கிரேடுக்கு ஏற்ற மாதிரி ஏலக்காய் ரேட்டு.
ஆமாம், ரொம்ப க்ளோஸ்அப் இருக்கும்.
ஆ இதில் எந்த கிரேடு மாமா?
இது வந்து செவன் தானப்பா?
இது செவன்த் கிரேடு.
ஆமாங்க சார்.
இது
Seven grade, seven MM.
Seven MM. அது ரெண்டும்
எல்லாமே ஒன்று தான்மா.
எல்லாமே ஒன்று.
இந்த பிறகு போகிறது வந்து த்ரிப்ஸ், இது ரிஜெக்ஷன் சொல்லுவோம்.
ம் ஓ, இது ரிஜெக்ட், அதுக்கு ஒரு ரேட்டு.
அது வந்து அதுக்கு ரேட் இருக்குது. இதுலேருந்து இதில் மு முந்நூறுரூவா குறைச்சி வைக்கும். அது இரநூறுவா குறைச்சி வைக்கும்.
ஓ, இது பெஸ்ட்டு குவாலிட்டி. இது பிரித்து போடுறது முந்நூறுரூவா கம்மி, இரநூறுவா கம்மி.
இரநூறுவா கம்மி.
அதாவது அந்த இது ஓப்பன் ஆனது.
ஓப்பன் இல்லை, அது ஃபங்கஸ் இருக்கும். அதில்
ஃபங்கஸ் இருக்கும். ஓ, ஃபங்கஸ் இருக்கு அது.
கையில் அள்ளி காமிப்பான்.
ஃபங்கஸ்னா வெயில் பத்தலையோ, ட்ரைனஸ் ஆகலையோ.
ஓ, இதெல்லாம் ஃபங்கஸ் இருக்குது.
அந்த வரி
ஆமா.
இது வேலை கம்மி.
வரியாக அந்த
வரி வரியாக இருக்கிறது, தோல் இது இல்லாமல் இருக்கிறது.
அதான் அதான் அப்ப அந்த இடத்துல வந்து உலர்த்துதல் பத்தல.
உணர்த்துனது இல்லைங்க. காயிலே பச்சை காயிலே ஹீட் ஆகிடும்.
ஓ,
தோல் பழம் சொல்லுவாங்க.
இது என்னது?
பழம்.
ஃபங்கஸ் அந்த பழம்.
ஆ.
ஆ,
அதை அதை கழிச்சிருவீங்க.
எல்லாமே எடுத்துருவோம்.
இதெல்லாம் எடுத்து.
ஓ அப்படியா?
பழத்தில் வந்து ஆயில் கம்மியாக இருக்கும்.
சரி சரி சரி, அதை கழிச்சிடுறது.
கழிக்கிறது இல்லை, அதுக்கு நான் விலை நல்ல வெறும் பழமாக கிடக்குனா அதுக்கு நல்ல விலை இருக்கும்.
ஆ
ஓ, அதையும் அந்த வெறும் பழமாக இருக்கிறதையும் தனியாக போடுறாங்க.
எங்க
ஆ சரி,
இல்ல, அதுலயே சேர்த்து.
நாங்கள் அப்படியே ஒன்றா போடுவோம்.
எங்கம்மா அந்த பங் அந்த பங்கஸை காட்டுங்க.
பழமாக எடுத்துட்டா அதுக்கு விலை கூடுதல்.
இதை எடுங்க, அந்த பங்கஸை காட்டுங்க.
விலை கூடும்.
இதுல பங்கஸாப்பா?
ரெண்டு கையும் பிடிங்க, நான் எடுத்து காமிக்கிறேன்.
ம்.
இன்னும்.
ஓ, சொத்த சொத்தையா இருக்கு.
திருநேந்திரம் மாமா, எங்கள் மாமா தான் cardamom டீலர் Kumuly யில். ஸோ அதை வாங்கி இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணி விற்கிறாங்க. நீங்கள் இந்த கடையை மேற்பார்வை பார்க்குறீங்க.
ஆ ஸ்டாப்.
ஆ ஆ.
குரங்குங்க பாருங்க.
ஆனா உனக்கு ஒன்றும் தரமாட்டோம். ஐ, அதுக்கு ஒரு குட்டி வருது.
ஓ ஐயோ,
இது அம்மா, அதுக்கு பொண்ணு,
அது எப்படி கொஞ்சுது பாத்தியா? எப்படி கொஞ்சுது பாத்தியா?
ஆ இங்க பாரு, சாப்பாடு கேக்குது.
அதுக்கு பொண்ணு.
ஆ
ம்
அங்க உட்காந்துருந்தேன்னா அப்படியே சுத்தி வந்து அங்க உட்காந்து.
மூணு பேருக்கு சாப்பாடு வேணுமாப்பா.
ஆ ஏலக்காய் பார்த்துட்டீங்க, இந்த குரங்கு சேட்டையை பார்த்துட்டீங்க. எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.